ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் மரணமிலா பெருவாழ்வு அப்படிங்கிற நூலிலிருந்து அனந்தாதி தேவர்கள் அனந்தைகள் சரிதம் பார்த்து வரோம். இன்று நாம் பார்க்கவிருப்பவர் மெய்வழி திருவேங்கட ஐயங்கார். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல ஏற்கனவே இவங்களை பற்றிய வேற ஒரு பக்க பதிவு ஒன்று இருக்கு, அதையும் கூட அன்பர்கள் போய் பார்த்துக்கலாம். மெய்வழி திருவேங்கட ஐயங்கார். மெய்வழி திருவேங்கட ஐயங்கார் ஆச்சாரசீலம் மிகுந்த பிராமண குலத்தில் பிறந்தவர். திருப்புத்தூரில் 1920ஆம் ஆண்டில் ஆசிரியராக வேலை பார்த்து வந்தார். அதற்கு முன் இவர் சிவகங்கை ராஜாவிடம் உதவி பெற்று படித்தவர். வாத்தியார் வேலை பார்த்து கொண்டே கீதா காலட்சேபங்களும் இவர் செய்வதுண்டு. இவரிடம் படித்த மாணவர்களில் என் தம்பி முகமது ஹுசேனும் ஒருவன். அதாவது பெரியம்மா சொல்ற மாதிரி எழுதியிருக்காங்க. பெரியம்மாவுடைய தம்பியை தான் பொன்னம்பலானந்தரை தான் சொல்றாங்க. ஒரு நாள் இவருக்கு, அதாவது மெய்வழி திருவேங்கட ஐயங்காருக்கு, ஆண்டவர்கள் இயற்றிய மெய்வழி நூலை என் தம்பி படிக்க கொடுத்தார். அதில் உள்ள விண்ணும் மண்ணும் கதிர்மதியும் மின்பனி தாரகையும் மின்பனி தாரகையும் விலங்குவன மலைகளுடன் விரிந்த கூலாசலங்கள் என்ற ஆரம்ப பாடலை ஐயங்கார் படித்தவுடனேயே இவ்வளவு தெய்வீக முறையில் கவி பாடுபவர்கள் பெரியோராகத்தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. ஏனென்றால் அவர் வேத நூல்களை நன்றாக கற்றவர். முகமது ஹுசேனிடம் நீ கொடுத்த இந்த நூலை எழுதியவர்கள் யார் என்று விசாரிக்க, அதற்கு அவர், எங்கள் வீட்டுக்கருகிலே குணங்குடியார் வீட்டு வண்டிக்கூண்டின் மேல் இருந்து கொண்டு ஒரு பெரியவர் பிரசங்கம் செய்கிறார். அந்த பிரசங்கத்தை பலர் கேட்டு வருகிறார்கள். அவர் நூலை வாங்கி என் அம்மா அப்பா படித்துக் கொண்டிருந்தார்கள். அதைத்தான் தங்களிடம் கொண்டு வந்தேன் என்று சொன்னார். முகமது ஹுசேனிடம் அந்த பெரியாரை நான் சந்திக்க முடியுமா என்று ஐயங்கார் கேட்டார். எங்கள் தெருவிற்கு அடிக்கடி வருவார், அங்கு வந்தால் பார்க்கலாம் என்று தம்பி சொன்னார். திருவேங்கட ஐயங்கார் ஒரு வைதீக பிராமணராதலால் இஸ்லாமியர் தெருவில் ஒரு முஸ்லிமிடம் ஞானம் பகிரங்கமாக கேட்க வர அஞ்சியவராய் சாயங்காலமாக மசண்டை நேரத்தில் ஆண்டகையிடம் வந்தார். ஐயங்கார் எப்பொழுதும் கையில் பகவத்கீதை வைத்திருப்பார். முதல் நாள் ஆண்டவர்களை அவர் சந்தித்த போது ஆண்டவர்கள் கீதைக்கு செய்த வியாக்கியானத்தை கேட்டு அதிசயப்பட்டு அது அறிவுக்கு மிக பொருத்தமாக இதுவரை கேட்டறியாத விளக்கமாக இருந்ததை உணர்ந்து இப்பெரியாரை இனி எப்போதும் தொடர்ந்து கூடவே இருப்பதென தீர்மானித்தார். எங்களது ஊர் கோனேரி ராவுத்தர் ஞான இச்சையுடையவர். அவருடைய அழைப்பின் பேரில் அவருடைய ஜவுளிக்கடையில் அமர்ந்து ஆண்டவர்கள் ஞானம் பேசுவார்கள். திருவேங்கட ஐயங்காரும் அங்கு வந்து நாள்தோறும் ஆண்டவர்களின் அருள்மொழிகளை கேட்பார். ஒரு நாள் அவர்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து என்னையும் தங்கள் மாணாக்கனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்ட ஆண்டவர்களும் அதற்கு இசைந்து அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். திருப்புத்தூர் முஸ்லிம்கள் ஒரு பிராமணர், அதிலும் ஒரு உபாத்தியாயர் இவ்வாறு ஆண்டவர்களிடம் அடைக்கலம் புகுந்திருப்பதைக் கண்டு பிரமித்தார்கள். திருவேங்கட ஐயங்கார் ஞான இச்சை மேலிட்டால் நாயகத்துடனேயே சதா இருக்க ஆரம்பித்தார். ஆண்டவர்களின் தெய்வீக தன்மையை பற்றி மற்றவர்களிடம் ராப்பகலாக பேசிக்கொண்டே இருப்பார். இவ்வாறு வாத்தியார் வேலையை கவனியாது அசிரத்தையாய் இருந்ததால் வேலையும் போய்விட்டது. இவருக்கு திருமணமாகி இருந்ததால் மனைவியையும் கண் பார்வை மங்கி போயிருந்த வயதான தாயையும் கவனிக்க வேண்டி இருந்தது. வருவாய் நின்று போகவே வறுமையால் வாடினார். இருப்பினும் மனம் தளராது காமில் நாயகமாகிய ஆண்டவர்களிடம் ஒட்டு நழுவ விடாது தொடர்ந்தவாறே இருந்தார். ஒரு சமயம் மதுரை போகும் பாதையில் இருக்கும் சில ஊர்களில் ஆண்டவர்கள் சென்று சில நாள் தங்கியிருந்தார்கள். திருவேங்கடமும் கூடவே இருந்தார். ஆண்டவர்கள் ஒரு நாள் அவரை பார்த்து திருப்புத்தூர் சென்று எனக்கு, அதாவது சம்சமாக சொல்கிறார், தமிழ் கற்று கொடு என்று உத்தரவிட்டார்கள். அவரும் அதன்படியே திருப்புத்தூர் வந்து தங்க நானும் அவரிடம் தமிழ் நூல் பாடல்கள் கற்றுக்கொண்டேன். பஞ்சக்கச்சம் அறிந்து முறையாக நாமம் தரித்து கொண்டு வைதீக கோலத்துடன் ஆண்டவர்களின் கூடவே சதா உடன் போவதைக் கண்ட அக்ரஹார பிராமணர்கள் உண்மை விளங்காமல் அவரை வெறுக்கலாயினர். திருவேங்கடத்தின் மாமனார் எங்கள் ஊர் வைரவன் கோயில் ட்ரஸ்டியாக இருந்தார். அவர் அக்ரஹாரத்தில் தன் சொந்த வீட்டில் குடியிருந்தார். அதற்கு நாலாவது வீடுதான் திருவேங்கடத்தின் வீடு.
திருவேங்கடத்திற்கு பிரம்மோபதேசம் பெற பக்குவம் வந்தது. ஒரு நாள் ஆண்டவரிடம், எனது தாய்மாமன் மகன் ஒருவர் சிவகங்கையில் இருக்கிறார். அவர் எந்நேரமும் பூசை ஆச்சார அனுஷ்டானங்களிலால் ஈடுபட்டிருக்கிறார். சாஸ்திரங்களையும் நன்கு அறிந்தவர். ஞானத்தேட்டம் உடையவராக இருப்பதோடு கஷ்டகாலத்தில் என்னுடைய ஜீவனத்துக்கும் உதவி செய்து வருகிறார். தங்களை தரிசிக்க வந்திருக்கிறார் என்று அவரை அறிமுகப்படுத்தினார். தாய்மாமன் மகனுக்கு சுமார் 45 வயது இருக்கும். கருத்த உருவம். ஆண்டவர்களுக்காக ஒரு ரத்தின கம்பளமும் வெள்ளி சந்தன பேலாவும் கொண்டு வந்தார். எங்கள் வீட்டில் தாம்பாளம் வாங்கி அதில் ஆண்டவர்களின் திருப்பாதங்களை வைத்து தீர்த்தம் விட்டு பாத பூஜை செய்தார். வேத சாஸ்திரங்களை படித்து ஆராய்ந்து அதில் கூறியுள்ள லட்சணங்கள் அனைத்தும் பொருந்தியவர்களாக ஆண்டவர்கள் இருந்தபடியால் அவர்களை தன் குருவாக ஏற்றுக்கொண்டு உரிய மரியாதை செய்தார். திருவேங்கடம் ஆண்டவர்கள் எங்கு சென்றாலும் எப்பொழுதும் அவர்களுடனேயே பின்தொடர்ந்து ஊர் ஊராகச் செல்வார். ஆண்டவர்கள் ஒருமுறை திருப்புத்தூரில் இருந்து மதுரைக்கு செல்லும் வழியில் ஒட்டம் சத்திரத்திற்கு அருகே தங்கி இருந்த போது தியானத்தில் அமர்ந்து விட்டார்கள். அவர்களுக்கு ஒரு புறத்தில் வைணவ குலத்தைச் சேர்ந்த திருவேங்கட ஐயங்காரும் இன்னொரு புறத்தில் சைவ குலத்தைச் சேர்ந்த மெய்வழி கல்யாண சுந்தரம் பிள்ளை என்பவரும் பக்தி சிரத்தையோடு அருகில் காத்திருந்தார்கள். அந்த சமயத்தில் அந்த பக்கமாக ஒட்டஞ்சத்திரத்திற்கு பல்லக்கில் மடாதிபதி ஒருவர் சென்று கொண்டிருந்தார். பாதை ஓரத்தில் ஆண்டவர்கள் தேஜோமயமாக தியானத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டு வசீகரிக்க பெற்றார். அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையால் பல்லக்கை நிறுத்தி இறங்க முயன்ற போது இதை கவனித்த கூடவே இருந்த சர்வாதிகாரி அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தவிர்க்க விரும்பி சீதாராம் சீதாராம் என்று கோஷமிட்டபடியே பல்லக்கை ஒட்டஞ்சத்திரத்திற்கு வேகமாக கொண்டு சென்று விட்டார். இள வயதாயிருந்தும் மடாதிபதி ஞானத்தில் ஆர்வம் காட்டியதால் ஆண்டவர்கள் பிரீதியுடன் அவர்களுக்காக ஒரு பாட்டு இயற்றினார்கள். அதை ஒரு ஓலையில் எழுதி தங்கள் சீடர் மூலமாக அவர்களுக்கு கொடுத்தனுப்பினார்கள். கூடியிருந்த திரளான மக்களுக்கு அந்த பாட்டின் கருத்தை விளக்கி அருளினார்கள். அந்த பாடல் ராஜசன்யாசி நிலை. காமமுடி
காமமுடி கோடி.
கபாலத்வாரம்.
காமமுடி பீடம் குரு முகமாய் தண்ணீர் கண்டு கண்டம் கடந்து கதிர் காமம் சென்று காமமுடி பீடம் கபால துவாரம் கண்டு வண்ட தேரனார் கலையூட் பாய்ச்சி காமமுடி கோடி ஈராறாம் கோடு கண்டு கலை துறந்தாலே ராஜசந்நியாசி காமமுடி கொடி செங்கை பற்றி நோர்க்கு காலன் வர அஞ்சுவன் காண்கையவர் கஞ்சான். இந்த பாடலை மடாதிபதியிடம் சேர்ப்பது பெரும்பாடாக இருந்தாலும் இதனால் ஒரு பலனும் விளையாததாலும் அன்றிலிருந்து ஆண்டவர்கள் தங்களுடைய மெய்ஞான போதனையை எளிய மக்களை நோக்கி திருப்பிவிட்டார்கள். ஏனெனில் மேல்தளத்தில் அந்தஸ்தான இடங்களில் இருப்பவர்களுக்கு ஞான இச்சை இருந்த போதிலும் கூட அவர்களுடைய சுற்றுச்சார்பாகிய தடைகளை மீறுவது சிரமமாகையால் எளிய மக்களே இந்த மெய்ஞானத்திற்கு தகுதியானவர்கள் என்று தீர்மானித்து அதன்படியே சாமானிய மக்களிடம் மெய்ஞான பிரசங்கங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த அனுபவத்தால் மெய் என்னும் தெய்வீக ஆபரணத்தை எளியோருக்கே அணிவிப்பது என்ற திடமுடிவோடு ராஜகம்பீரத்திற்கு சென்று அங்கு அநேக ஏழைகளை சேர்த்து சபையை பெருகச் செய்தார்கள். திருவேங்கட ஐயங்கார் வேலையை விட்டுவிட்டு மனைவியுடன் ஆண்டவர்களிடம் தாசனாக திரிவதைக் கண்ட அவர் மாமனார் இவர் ஜாதிக்கு மாற்றக்காரராகிவிட்டார் என்று ஆவேசமடைந்தார். மேலும் அக்ரஹாரத்தில் குடியிருந்தவர்கள் திருவேங்கட ஐயங்காருக்கு தண்ணீர் கொடுத்தாலும் அவர் உபயோகித்த பாத்திரத்தை சாணம் போட்டு கழுவி பிறகு வீட்டிற்குள் எடுத்துச் செல்வார்கள். மனைவியும் அவரும் உட்கார்ந்த இடத்தையும் தண்ணீர் விட்டு கழுவுவார்கள். ஜாதி பிரஷ்டம் செய்யப்பெற்றவர்களைப் போலவே இருவருமே அவமானப்படுத்தப்பெற்றனர். இதை திருவேங்கடமோ அவர் மனைவியோ சிறிதும் பொருட்படுத்தவில்லை. அறியாமையால் செய்கின்றனர் என்றே கருதினர். அதன் பிறகு ஒரு நாள் மனைவிக்கு உபதேசம் தந்தருள திருவேங்கடமையங்கார் ஆண்டவர்களை பிரார்த்தித்தார். ஆண்டவர்கள், அவளுக்கு சிறுவயதுதானே, என்னிடம் உபதேசம் பெற்றாளானால் அக்ரஹாரத்தில் குடியிருக்க விடமாட்டார்களே, உனக்கு இன்னும் அதிக கஷ்டம் கொடுப்பார்களே என்றார்கள்.
அப்படி நினைக்கிறாங்க.
அதற்கு திருவேங்கடம் ஐயங்கார், ஊரையே விட்டு விரட்டினாலும் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை, பிச்சை எடுத்தாகிலும் ஜீவிப்போம், ஆனால் தங்கள் திருவடிகளை விட்டு ஒரு கணமேனும் பிரியவே மாட்டோம் என்றார். இவரது வைராகியத்தைக் கண்டு ஆண்டவர்கள் இரக்கப்பட்டு அவர் மனைவி லட்சுமிக்கு உபதேசம் கொடுக்க முகூர்த்தம் வைத்தார்கள். கீழச்சீவல்பட்டி சொக்கலிங்கம் செட்டியார் வீட்டிற்கு இருவரையும் வரச் சொல்லி பஸ் செலவுக்கு பணமும் கொடுத்து உதவினார்கள். செட்டியார் வீட்டு மாடியில் உபதேசத்திற்கு ஏற்பாடாகி இருந்தது. திருவேங்கட ஐயங்கார், குரு காணிக்கை வைத்துதான் உபதேசம் பெறுவது எங்கள் குலசம்பிரதாயம், என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று கவலை மிகுந்து சொல்ல, அதற்கு செட்டியார் அவர்கள், ஆண்டவர்களின் அருளால் எல்லாம் இனிது நடக்கும், கவலைப்படாதே என்று தேறுதல் கூறினார். இரவு 9 மணிக்கு உபதேசம். அப்போது லட்சுமி உபதேச காணிக்கையாக என்ன செய்வது என்று கவலையுற்ற போது தனது காதுகளில் அணிந்திருந்த தோடின் ஞாபகம் வரவே அதை கழற்றி ஆண்டவர்களின் பாதங்களில் காணிக்கையாக வைத்து நமஸ்கரித்தாள். பிரம்மகுல சம்பிரதாயப்படி காயத்ரி, சுக்கலாம்பரதரம், 5 3 8 அனாதியான மந்திரம் முதலிய வேத ரகசிய மகாமந்திரங்களை சரமாரியாக ஓதி ஒவ்வொன்றையும் தரிசனைக்கு கொண்டு வந்து காட்டி மறுபிறப்பில் ஆக்கினார்கள். விடியற்காலை 3 மணி வரை உபதேசம் தொடர்ந்தது. தேவகானத்துடன் விஸ்வரூப தரிசனை காட்டியருளினார்கள். லட்சுமி உணர்ச்சி மேலிட்டால் விம்மி விம்மி அழுதவாறு இருந்தாள். அருகிலிருந்த ஆட்சிகளும் நானும் அவளை தேற்ற முயற்சித்தும் பலனில்லை. உபதேசம் முடிந்ததும் ஆண்டவர்கள் அவள் கழற்றி வைத்த தோட்டை சிறிய புஷ்பத்துடன் எடுத்து அவள் கையில் திருப்பிக் கொடுத்து அணிந்து கொள்ளச் செய்தார்கள். இவ்வளவு அரும்பாடுபட்டு உள்ளாகி சோதனைக்குட்பட்டு முதல் பிராமண குடும்பம் மெய்வழியில் சேர்க்கப்பெற்றது. இன்று அந்த குலத்தில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் மெய்வழியில் ஆகி நிலை பெற்று நின்று இருக்கின்றன. திருவேங்கட ஐயங்காரும் மனைவியும் எங்கள் கூடவே ஊர் ஊராக இருந்து வந்து தெய்வ குடும்பத்துடன் ஐக்கியமாகிவிட்டனர். லட்சுமி வந்ததிலிருந்து சமையல் வேலைகளை அவளே கவனித்துக் கொள்வாள். சுத்தமாகவும் ருசியாகவும் ஆச்சாரமாகவும் உணவு தயாரித்து திருமாளிகையில் பணிவிடை செய்து வந்தாள். சிறிது காலத்தில் அவர்களுக்கு ஒரு பெண் மகவு பிறந்தது. அதற்கு ஆண்டவர்கள் ஆண்டாள் என நாமம் சூட்டினார்கள். குழந்தை பருவத்திலேயே மாமன் கிருஷ்ண ஐயங்காரிடம் அதை வளர்க்க கொடுத்தனர். அவர் அன்பாக 15 வருடங்கள் ஆண்டாளை கண்காணித்து பருவம் வந்ததும் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தாமே செய்தார்.
நிச்சய முகூர்த்தத்திற்கு மதுரைக்கு வருமாறு ஆண்டாளின் பெற்றோர்களை நேரில் வந்து அழைத்தார். அப்போது திருவேங்கட ஐயங்கார் மதுரை பழஞ்சாலையில் தோட்டத்தில் மரக்கன்றுகள் நட்டு அவைகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தார். பழஞ்சாலையில் உள்ள சிறு பிள்ளைகளுக்கு பாடம் கற்பித்து வந்தார். இவைகளை விட்டு அவர் மதுரை போக இஷ்டப்படவில்லை. தெய்வம் அவர்கள் அவரை கோபித்து, பெற்ற பிள்ளையை தன் குழந்தையாக பாவித்து அன்பாக வளர்த்து திருமணத்திற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறான். நேரில் வந்து உன்னை அழைக்கிறான், போய்விட்டு வாடா என்று கோபித்து விரட்டி போகச் செய்தார்கள். லட்சுமியின் மாமா நன்றி மேலிட்டால் தெய்வத்தை நமஸ்கரித்து மதுரைக்கு திருவேங்கட ஐயங்கார் தம்பதிகளை அழைத்துச் சென்றார். திருமணம் முடிந்த பிறகு இருவரும் சாலைக்கு திரும்பினார்கள். குவளையத்தோர் சொல்லுகின்ற கேள்வியாலே கூசுகின்ற நெஞ்சகமே கூற கேளு. அவலாம் கடலுக்குள்ளாழும் மாந்தர் அபிமானம் வந்துன்னை அண்டிற்றானால் கவலையால் நழுகிடாய் முத்தி மார்க்கம் தான் கிடைப்ப தருமையதை சார்ந்தே நீதான் சிவனடியை அடைவதற்கு சற்குருதான் திருவுள்ளத்து கொத்த வழி சொல்லுவாயே என்ற இந்த சிவானந்த போத பாடல் மெய்வழி திருவேங்கட ஐயங்காரின் நடைமுறை வைராக்கிய வாழ்க்கையை சித்தரிப்பதாக இருக்கிறது. இத்துடன் மெய்வழி திருவேங்கட ஐயங்கார் அவர்களுடைய சரிதம் நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம்.